சனிக்கிழமை மட்டும், வாரந்தோறும் சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் செய்வதாக, மக்களை சந்திப்பதாக சொல்லி பிரச்சாரம் செய்து வருகிறார். அதே போல 2 தினங்களுக்கு முன்பு கரூரிலும் பிரச்சாரத்திற்காக அவருக்கு இடம் வழங்கப்பட்டிருந்தது. அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரமானது ஒரு நேரம், ஆனால் அவர் பேச வந்த நேரம் ஒரு நேரம். காவல்துறை பல்வேறு விதிமுறைகளை வகுத்து கொடுத்து அவருக்கு அனுமதி வழங்கியிருந்தது. ஆனால் அவர் எதற்காக தாமதமாக வந்தார், ஏன் தாமதமாக வந்தார் என்பது அவருக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் மட்டும்தான் தெரிந்த விஷயம், வேறு யாருக்கும் தெரியாது. ஏனென்று கேட்டால் விஜய் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் ஆதவ் அர்ஜுனா மூலமாகத்தான் கேட்டு செய்கிறார் என்பது அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது அவருடைய பிரச்சார வாகனத்திலிருந்து ஆதவ் அர்ஜுனாவிடம் கேளுங்கள், இன்னும் பேச்சை தொடரவா நிறுத்தவா என்று கேளுங்கள் என்று சொன்னார். இதிலிருந்தே தெரிகிறது ஆதவ் அர்ஜுனாவை விஜயை இயக்குவது ஆதவ் அர்ஜுனா தான் என்பது தெளிவாக தெரிகிறது. கூட்டம் அதிகமாக கூடுகிறது என்பது தெரியும். பல்வேறு இடங்களிலே அவர் பிரச்சாரம் செய்திருக்கிறார். நாகப்பட்டினத்திலே பிரச்சாரம் செய்திருக்கிறார், மதுரையிலே பிரச்சாரம் செய்திருக்கிறார் என்று அவர்களே சொல்கிறார்கள். சொல்லும் போது அவர்கள் சொல்லிய கூட்டம் வேறு, கூடிய கூட்டம் வேறு என்பதும் அவர்களே சொல்கிறார்கள். அப்பொழுது என்றால் கரூரிலே நடைபெறும் கூட்டத்திற்கு உரிய நேரத்தில் வந்திருக்க வேண்டும். ஒருவேளை உரிய நேரத்தில் வர முடியவில்லை என்றால் அந்த கூடிய கூட்டத்தை சமாளிப்பதற்குரிய உணவு, தண்ணீர் வசதி, அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டிய பொறுப்பு தவெக தலைவருக்கும் அந்த நிர்வாகத்தை சார்ந்தவர்களுக்கும் முழுக்க முழுக்க இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் மறைத்துவிட்டு தன்னுடைய படைபலத்தை, தன்னுடைய அரசியல் பலத்தை தமிழ் மண்ணிலே நிரூபிக்க வேண்டும், கரூர் மண்ணிலே நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டுமென்றே தாமதமாக வந்ததோடு மக்கள் பல்வேறு நெருக்கடியில் இருந்த போது கூட அதையும் கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து பேசிவிட்டு ஆதவ் அர்ஜுனாவிடம் ஆதவ் அர்ஜுனா பேச நிறுத்தவா போதுமா என்று கேட்டு ஒரு காமெடியையும் செய்துவிட்டு அவர் பேசும்போது மக்கள் எவ்வளவு நெருக்கடியில் இருக்காங்கன்னு அவருக்கு தெரியும். அப்ப இதுக்கான வசதிகள்லாம் நம்ம செஞ்சிருக்கோமான்னு அவரும் உணர்ந்திருக்கணும். அவரும் அதை உணரல. பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. சொல்லும் போது எனக்கு என்னமோ ஆதவ் அர்ஜுனாலாம் சொல்றாரு, இந்த மாதிரி தமிழக அரசு காவல்துறை எல்லாம் சேர்ந்து பழி வாங்கிருச்சுன்னு. அது ஒரு புறம் இருக்கட்டும். நீங்க கூடுன மக்களுக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க? உங்களுக்கு கொடுத்த நேரம் என்ன? ஏன் ஒரு தலைவர்னா நேர மின்மை, ஒரு நேரத்தை, கால நேரத்தை கடைபிடித்து வருவதற்கு ஒரு தலைவருக்கு முதல் அளவு அதுதான். உங்களுக்கு கொடுத்த நேரம் என்ன? நீங்க ஏன் வந்தீங்க? அந்த நேரத்தை விட்டு எதுக்கு தாண்டி வர்றீங்க? அதே போல அவருடைய சமூக வலைதளத்துல போடுறாரு பதிவு, யாரு? ஆதவ் அர்ஜுனா. அந்த ஆதவ் அர்ஜுனா யாருன்னு தெரியுமா? கேம்லிங்க தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது புகுத்தி தன்னுடைய சம்பாத்தியத்தை பல மடங்கு உயர்த்த வேண்டும் என்று குறிக்கோளாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா. அந்த ஆதவ் அர்ஜுனா சமூக வலைதளங்கள்ல போடுறாரு, இலங்கையிலையும் நேபாளத்திலையும் எப்படி ஜென் புரட்சி உருவாச்சோ அதே மாதிரி தமிழகத்துல புரட்சி உருவாகணும். அந்த புரட்சியின் மூலமாக இங்க இருக்கவங்க பல பேர்த்தெல்லாம் அடிச்சு நொறுக்கணுமா, இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அடிச்சு விரட்டணுமா, அந்த எழுச்சி ஒரு பயங்கரமான எழுச்சியா இருக்கணுமா, இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் முடிவு கட்டணுமா? சார், தமிழ்நாட்டுல வந்து நீங்க எத்தனை இளைஞர்களை தூண்டி விட்டாலும் நாங்க அரசியல் கடந்து, மதம் கடந்து, சாதி கடந்து மக்களுக்காக எந்த மக்கள், எந்த கட்சி மக்கள், எந்த சாதி மக்கள், எந்த மொழி மக்கள் கஷ்டத்துல இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து எங்களுடைய தொப்புள் கொடிகளா தான் அவங்கள பாக்குறோம். நாங்க அவங்கள வந்து உங்களை மாதிரி வந்து நாங்க அவங்கள அரசியல் சாயம் பூட்டி சாதி சாயம் பூசி அவங்கள பார்க்கல. நீங்க வேணா நீங்க தவெக, உங்க தவெக கட்சி தொண்டர்கள் உங்களுக்காக வந்தவங்களை கூட, அந்த இறந்த மக்களுக்கு கூட, மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர்ற மக்களை கூட நீங்க பார்க்காம போயிருக்கீங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாது. ஜாதி கடந்து, மதம் கடந்து, அரசியல் கடந்து தமிழர்களாக அவர்களை இன்றும் நாங்கள் அரவணைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த மக்களுக்காக நீங்கள் துணையாக நிற்கவில்லை என்றாலும் நாங்கள் துணையாக இருப்போம். எனவே ஆதவ் அர்ஜுனா அவர்களை தயவு செய்து நீங்கள் என்ன பேசுகிறீர்கள், சமூக வலைதளங்களில் என்ன எழுதுகிறீர்கள் என்பதை உணர்ந்து எழுத வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டு மண்ணு உங்களை மாதிரி பல பேர்த்த பார்த்த மண்ணு. இங்க பல தயவு செய்து வாயை மூடுங்க. விஜய் நல்லா இருக்கணும், உங்க கட்சி வளரணும்னா தயவு செய்து நீங்க வாயை மூடுங்க. விஜய்க்கு என்னோட வேண்டுகோள் என்னன்னா, நீங்க அரசியல வளரணும்னு அந்த விஜய் ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஆளுகளை தள்ளி வைங்க தயவு செய்து. எனக்கு என்னமோ இது வந்து தமிழ்நாடு அரசு, அவங்க அரசு சூழ்ச்சி, காவல்துறை சூழ்ச்சின்னு சொல்றாங்க. இந்த சூழ்ச்சிக்கு ஆதவ் அர்ஜுனாவுடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்கும். ஏன்னா அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்தா ஏன் குடிநீர் தரல சார், 20 இதுக்குமே பதில் சொல்ல மாட்டாரா? ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, அதை மடைமாற்றுவதற்காக, அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக உதவி செய்யக்கூடியவர்கள் மீது பழியை போட்டு அரசியலுக்காக அரசியல் பேசி அதாவது அரசியல் பேசக்கூடாது இதுல. ஏன்னா பாதிக்கப்பட்டுடைய நம்முடைய தமிழ் மக்கள், அவங்க எந்த கட்சியா இருந்தாலும் எதுல இருந்தாலும் அவங்க தமிழ் மக்கள், தமிழ் மக்கள். இது மாதிரி ஆதவ் அர்ஜுனா பல்வேறு புரளிகளையும் பல்வேறு மோசடிகளையும் செய்து வருகிறார். இந்த நிலையில ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய சமூக வலைதளத்துல இன்னைக்கு இலங்கையிலே நேபாளத்துல எப்படி ஜென் இளைஞர்கள் ஒன்று கூடி புரட்சி செய்தார்களோ அதே போல இங்கேயும் புரட்சி செய்யணும், புரட்சி வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கரூர்ல 41 பேர் இறந்தது பத்தாது, இன்னும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அரசியல் பேருனாலையும் மக்கள் பேரை சொல்லியும் இன்னும் அடிச்சுக்கிட்டு சாகணும் அப்படின்ற எண்ணத்தோட ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய சமூக வலைதளத்துல பல்வேறு பொய்யான சங்கதிகளை உள்ளடக்கி சமூக வலைதளங்களில் ஒரு போலியான சமூக வலைதளங்கள்ல தமிழக மக்களுக்கு ஒரு தவறான ஒரு பதிவினை பதிவிட்டிருக்கிறார். கலவரத்தை தூண்டுறாரு. அவர் என்ன பண்றாரு, எதுக்கு அமைதியா இருக்கீங்க, நாங்க அரசியல் செய்யணும், நான் அப்பதான் சம்பாதிக்க முடியும் கேம்லிங்க உள்ள கொண்டு வந்து அப்படின்னு சொல்லி கலவரத்தை தூண்டும் வகையில ஒரு தவறான ஒரு சமூக வலைதள பதிவை போட்டிருக்கிறாரு. அந்த பதிவை கண்டித்தோம். அந்த பதிவை பதிவிட்ட கலவரத்தை தொடர்ந்து தூண்ட நினைக்கும் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியும், ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியும் உயர்திரு மதுரை மாநகர காவல் ஆணையாளர் அவர்களிடம் நேரடியாக புகார் மனு அளித்தது எங்களுடைய வழக்கறிஞர்களின் சார்பாக.
இங்க புரட்சி ஒண்ணும் புதிதா உருவாக்கல. புரட்சி வந்து உருவாக்கணும்னா ஆதவ் அர்ஜுனா எதுக்காக புரட்சி உருவாகணும்னு சொல்றாரு? ஒருவேளை அவருடைய கேம்லிங் வந்து புரட்சியா இந்த தமிழ் சமூகத்துல உருவாகணும்னு நினைக்கிறாரு. தமிழ் மக்களை பூரா இன்னும் கீழே தள்ளி வறுமையில வீழ்த்தணும்னு நினைக்கிறதுக்காக அவர் புரட்சியை உருவாக்கணுமான்னு சொல்லி தெரியல. எனவே ஆதவ் அர்ஜுனா வந்து தன்னுடைய வாயை மூடிக்கொள்ள வேண்டும்.
என்ன பிரிவின் கீழ அவர் மேல வழக்கு பதிவு பண்ண?